Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாம இறைவனை எங்க பார்க்கலாம், இறைவனை எப்படி நேசிக்கிறோம், அவன் எங்க தான் உண்மையா இருக்கான், அது விளக்கறதுக்கு ஒரு சின்ன கதை. ஒரு நாட்டுல ஒரு நல்ல ராஜா அரசாட்சி பண்ணிட்டு வரான். அவனுக்கு தன்னோட ராஜ்யத்துல மக்களை குறிச்சு ரொம்ப சந்தோஷம். நம்ம கிட்ட வேலை செய்யறவா அத்தனை பேரும் நமக்கு ரொம்ப விசுவாசமா இருக்கா, நம்மள ரொம்ப நேசிக்கிறா அப்படின்னு அதுல அவனுக்கு பெருமை, ஒரு துளி கர்வம்னு கூட சொல்லலாம். இத வந்து தன்னோட ஒரு ஞானி வந்து அப்படி நடந்து வந்துட்டு இருக்கார் ஊர்வலமா அந்த நாட்டுக்கு. அப்போ அந்த ஞானிய வரவேற்று அரசவையில ஒரு ஆசனம், பெரிய ஆசனத்தை கொடுத்து, சிம்மாசனத்தை கொடுத்து உட்காத்தி வச்சுட்டு நம்ம நாட்டோட பெருமை எல்லாத்தையும் புகழ்ந்து தள்ளுறாரு அந்த ராஜா. எல்லாத்தையும் பொறுமையா கேட்டுக்கிறார். நீ உன்னோட ஜனங்களை பத்தி ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சுட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா எனக்கு இதுல உன்னோட பிரதிநிதின்னு சொல்லிட்டு உன்னோட அலுவலர்கள் இருக்கா பத்தியா, மந்திரி சபையில அத்தனை பேரும் விசுவாசமா இருக்கான்னு நீ சொல்ற இல்லையா, அதுல மட்டும் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இல்லை. எனக்கு அவளை ஒரு சோதனை பண்ணி பார்க்கணும்னு தோன்றது அப்படின்னு அந்த ஞானி ராஜா கிட்ட சொல்றார். அவ்வளவுதானே, பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்ற. இவர் வந்து நான் உன்னோட பிரதிநிதிகளை எல்லாரையும் நீ சொல்லிடணும், மறுநாளைக்கு ராஜாவோட ஆட்சி செய்யற தவத்தாலும் இந்த மாதிரி அருமையான ஆட்சி செய்யறதுக்கு அவருக்கு இன்னும் ஒரு பல காலம் ஆயுசு வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நான் யாகம் நடத்த போறேன். அந்த யாகத்துக்கு ஒரு அண்டா நிறைய பால் வேணும் அப்படின்னு நீ உங்க பிரதிநிதிகள் கிட்ட சொல்லிடும். அது ராத்திரி அந்த அண்டால ரொப்பியா இன்னும் கார்த்தால அபிஷேகம் ஆகணும், யாகம் நடத்த போறேன் அப்படிங்கிற. இவ்வளவுதானா, பால் தான் கொண்டு வர சொல்றேலா, அது செஞ்சிடுவாள என்னோட அலுவலர்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பிரதிநிதி அலுவலர்கள் எல்லார் மந்திரி சபை எல்லாரையும் கூப்பிடுறான். கூப்பிட்டு இந்த மாதிரி இவர் ஞானி நம்மளுடைய நலனுக்காக இங்க ஒரு யாகம் நடத்த போறார், அதாவது என்னோட ஆட்சி இன்னும் பல காலம் இருக்கணும், எனக்கு ஆயுசு நன்னா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு யாகம் நடத்துறார். அந்த யாகத்துக்கு ஒரு அண்டா பால் வேணும், அது நீங்க தான் ஒரு ஒரு குடமா கொண்டு ரொப்பணும் அந்த அண்டாலங்கிறார்.
எல்லா பிரதிநிதிகளும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு, ஓகே ராஜா, நாங்க எல்லாரும் வந்து அத உங்களுக்கு அண்டாவை ரொப்பிடுறோம், பாலை கொண்டு ரொப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டையாட்டின்டே சிரிச்சுட்டே போறா. ஆனா அந்த எத்தனை பேர் அந்த பிரதிநிதிகள் இருந்தாலும் ஒருத்தனோட ஒருத்தன் தெரியாம நாம இத்தனை ஒரு குடம் பால் இல்ல, நாம ஒரு குடம் தண்ணி ஊத்தினா என்ன தெரிய போறது அப்படின்னு நினைச்சுட்டே ஒத்தொத்தனும் ஒரு ஒரு குடம் தண்ணியை மட்டுமே ரொப்பி இருக்கான் அந்த அண்டால. அந்த இருந்த அத்தனை பேரும் அதையே எண்ணின்னு இருக்கான். நாம ஒரு குடத்துல ஒரு டம்ளர் பால் ஊத்தினா என்ன தெரிய போறதுன்னு நாம நினைப்போம் இல்லையா ஆத்துல. அந்த மாதிரி அவன் ஒரு அண்டா நிறைய பால் எல்லாரும் ரொப்ப போறா, நம்ம வீதத்துக்கு நாம ஒரு குடம் தண்ணி ஊத்திடுவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே எல்லாரும் தண்ணிய ஊத்திருக்கா. அந்த அண்டால தண்ணி மட்டும்தான் இருக்கு, பாலை காணும். காத்தால இந்த துறவி ஞானி வர அந்த யாகம் நடத்த அண்டாவை பார்த்தா எல்லாம் வெறும் பச்சை தண்ணி, பால் ஊத்தின சுவடே தெரியல. அரசனுக்கோ கதிகலங்கி போயிடுத்து, என்னது இது, பால் ஊத்த சொன்னா எல்லாம் தண்ணிய ஊத்தி வச்சிருக்காளே அப்படின்னு. அப்போ அங்க இருக்கிற அவனோட மந்திரி சபை எல்லாரையும் கூப்பிட்டு என்ன இது அப்படின்னு கேட்டா எல்லாரும் அப்பதான் வெக்கப்பட்டு தலை குனிறா. நீங்க சொன்னதெல்லாம் என்னமோ வாஸ்தவம் தான், நாங்க 10 பேர் இருக்கோம், 10 பேர்ல 2 பேர் பால் ஊத்தி 4 பேர் தண்ணி ஊத்தினா என்ன தெரிய போறதுன்னு நினைச்சோம். எங்க எண்ணம் போலவே எல்லாரும் அதே மாதிரியே நினைச்சு அது பாலே இல்லாத வெறும் தண்ணி ஆயிடுத்து அப்படின்னு அங்க இருக்கிறவாகெல்லாம் சொல்றா. நீங்கள்லாம் இவர் உடனே ஞானி கேட்கிறார் ராஜாவை, ராஜா நீங்க என்னமோ எனக்காக என்ன வேணா உயிரை கூட தருவான்னு சொன்னீங்களே, உங்களுடைய பிரமுகர்கள் எல்லாம் எல்லாரும் என்ன செஞ்சா பார்த்தேலா, நீங்களே கண்ணால பாக்குறீல, நீங்க என்ன கேட்டது அபிஷேகத்துக்கு ஒரு அண்டா நிறைய பால், அந்த ஹோமம் நடத்தணும்னு. அந்த ஹோமம் நடத்துறதுக்கு தேவையான பாலை கூட அவ ஒழுங்கா சப்ளை பண்ணல உங்களுக்கு. இப்போ இதுல இருந்தே அவளுடைய மனநிலையெல்லாம் என்னன்னு தெரியறதா? அதனாலதான் உஷாரா இருக்கணும். நாம எல்லா பகவத் ரூபேன்னு நாம பார்க்கணும், உண்மையா செய்யணும். இறைவன் எங்கும் இருக்கான், உன்னை கண்காணிச்சுட்டே இருக்கான் அப்படிங்கிற பயம் ஒத்தொத்தருக்குள்ளரையும் வரணும். நாம செய்யறத யாரும் பார்க்க மாட்டாங்கிறத நினைச்சுதான் எல்லாரும் தண்ணியை ரொப்பிட்டு போயிருக்கான். நீ என்ன செய்யறங்கிறத அங்க இருக்கிறவா எல்லாரும் பாப்பான்னு நினைச்சிருந்தா, நீங்க நன்னா இருக்கணும்னு நினைச்சிருந்தா அதை செஞ்சிருக்க மாட்டான் அப்படின்னு அந்த ஞானி ராஜாவுக்கும் அட்வைஸ் பண்ணி அங்க இருக்கிற ஜனங்களுக்கும் சொல்லி அங்க இருக்கிற பிரதிநிதிகளுக்கெல்லாம் சொல்றார்.
அவெல்லாம் வெட்கப்பட்டு தலை குனியரா, இனிமே நாங்க தப்பு செய்ய மாட்டோம், உண்மையா இருப்போம், நேர்மையா இருப்போம், எல்லாத்துலயும் இறைவனை பார்க்கிறோம், இறைவன் இருக்கிற இடம்தான் நமக்கு நல்ல கதி அப்படின்னு அவ சந்தோஷமா இவருக்கு வாக்கு கொடுக்குறா ஞானிக்கு. நாங்க இனிமே தப்பு செய்ய மாட்டோம், நீங்க இப்ப கூட பரீட்சை பண்ணி பாருங்கோ அப்படின்னு சொல்றோம். நாமளும் நம்ம வாழ்க்கையில ஒரு கோவிலுக்கு நாமளே ஒரு அபிஷேகத்துக்கு எடுத்துட்டு போறோம் பால் அப்படின்னா, ஒருத்தன் தண்ணி பால் கொண்டு வருவான், ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி, ஒருத்தர் பாக்கெட் பால் வாங்கிட்டு வருவா, அது திக்கா இருக்கும். ஸோ இந்த தண்ணி பாலும் பாக்கெட் பாலும் அட்ஜஸ்ட் ஆயிடும், இதுவா ஊட்டிடும். சில பேர் பாக்கெட் பாலே யூஸ் பண்ணக்கூடாது, சாஸ்திரப்படி பசும்பால் தான் யூஸ் பண்ணணும். அது அந்த பாவக்கணக்கு அவனை விக்கிரமனை சேரும், உன்னை சேராது. நீ வாங்குறது என்னமோ அரை லிட்டர் பால் தான்னா கூட அந்த பால் பண்ணின பாவம் அவனை தான் சேரும். இப்ப அந்த செஞ்ச அந்த தண்ணியை ஊத்தினவா அந்த பாவம் அவளை தான் சேரும். இதுக்காக நீயோ நானோ கவலைப்பட தேவையில்லை, அவளுக்கே இது புரியும் ஒரு நாளைக்கு வாழ்க்கையில. நீ முற்பகல் செய்யின் பிற்பகல் அப்படிங்கிறத நீங்க எல்லாருமே ஞாபகம் வச்சுண்டா இது இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பெல்லாம் கூட நடக்காது அப்படின்னு அந்த ஞானி அந்த நாட்டுல ராஜாக்கும் ஜனங்களுக்கு எல்லாருக்கும் அட்வைஸ் பண்றாரு. அட்வைஸ் பண்றதோட இல்ல, இந்த பதிவு நமக்காகவும் தான். நம்மளை பார்க்கறதுக்கு ஒருத்தன் இறைவன் எங்கும் பார்த்துட்டே இருக்கான், தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான். அதை நீ பார்த்துட்டே நினைச்சுட்டே இருந்தாலே தப்பே நடக்காது. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.